வணக்கம், இது உங்கள் மருத்துவர் அன்புச்செல்வன். நம்ம சர்க்கரை நோயாளிகளுக்கு எப்பயுமே நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளை மருத்துவர்கிட்ட கேட்க முடியாது. எப்ப சார் மாத்திரை நிறுத்துறது, எப்ப எனக்கு குணமாகும், நீங்க வைத்தியம் பண்றதெல்லாம் ஏமாத்து வேலையா, ஃபார்மா கம்பெனிக்காக வேலை செய்றீங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க. இன்னைக்கு அதற்கான பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு காலையில மருத்துவமனைக்கு போன உடனே வரிசையா போய் நோயாளிகளை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நாளா என்கிட்ட சர்க்கரைக்கு வைத்தியம் செய்து கொண்டிருந்த ஒருவர் வந்து அன்னைக்கு வந்திருந்தார். வந்துட்டு அவர் வேற ஏதோ தொந்தரவு சொல்ல ஆரம்பிச்சார். உடம்புல எங்க லைட்டா அரிப்பு இருக்கு அது இதுன்னு சொன்னாரு. சொன்ன உடனே எனக்கு அவருடைய நம்ம ஃபைல் இருக்கு இல்லையா, பார்த்த பிறகு ஆஹ் அவருடைய ஹிஸ்டரி படிச்ச பிறகு ஒரு சுகர் செக்அப் மட்டும் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. சார் எனக்கு குணமாயிடுச்சு சார், சுகர் செக் இதெல்லாம் வேண்டாம் சார் அப்படின்னாரு. இல்லைங்க பண்ணிட்டு வாங்க எனக்காக அப்படின்னு சொல்லி அமைச்சு அவரு ரொம்ப பழக்கம், அதனால போன பண்ணிட்டு வந்தாரு. அவருடைய சர்க்கரை ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஷாக், அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். சார் என்ன சார் இது, போன தடவை நான் வரும்போது நீங்க வந்து இன்சுலின் போட்டுட்டு மருந்து கொடுத்தீங்க, ஆஹ் அதுக்கப்புறம் சர்க்கரை எல்லாம் செக் பண்ணி பார்த்தா நார்மலா இருந்தது, நார்மல் ஆயிடுச்சு, குணமாயிடுச்சு, யாருக்குமே நடக்காது நமக்கு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் மருந்தை விட்டுட்டேன் சார். என்ன சார் நீங்க திடீர்னு வந்திருக்கு, என்ன சார் நடந்ததுன்னு கேட்கிறார். இதுதான் நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு. உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கு, மருத்துவர்கிட்ட போறீங்க, மருத்துவர்கிட்ட போயிட்டு அதற்கான சிகிச்சை அளிக்கிறாரு. சிகிச்சை அளிச்ச பிறகு நம்ம என்ன பண்ணுவோம்னா, யூஸ்வலா நம்ம நம் மருத்துவர்கிட்ட நமக்கு முக்கியமா தேவையானது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நமக்கு கொஞ்சம் குறைச்சலா இருக்கும்போது என்ன பண்றோம், நம்ம அவர் மேல ஒரு சந்தேகம் வந்துருது. நேரா நம்ம போய் தனியா ஒரு லேப்ல போயிட்டு நம்ம செக்அப் பண்றோம். செக்அப் பண்ணும்போது என்ன இருக்கு, வெறும் வயிற்றுல நூறு, சாப்பிட்ட பிறகு நூத்தி நாற்பதுன்னு வந்தோடனே அவங்க லேப்ல இருக்கவங்களுக்கு என்ன தெரியும், நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னு தெரியுமா, எடுக்க மாட்டீங்கன்னு தெரியுமா, எப்படி பாருக்கு ரிசல்ட் அப்படின்னு கேட்டோடனே என்ன சொல்லுவாரு, சார் சூப்பரா இருக்கு சார், நார்மலா இருக்கீங்க சார் சொல்லிடுவாரு. நமக்கு என்ன தெரியும், நார்மலா இருக்குன்னு லேப் டெக்னீஷியன் சொல்லிட்டாருன்னு வீட்டுக்கு வந்து மாத்திரை இன்சுலின் எல்லாம் தலையை சுத்தி தூக்கி போட்டுட்டு ஜம்முன்னு சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு கட்டு கட்ட ஆரம்பிச்சிரும். ஆமாவா இல்லைங்களா? சர்க்கரை நோயை பத்தி சில உண்மைகளையும் அடிப்படைகளையும் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன பண்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்லட்டுங்களா? ஒரு காட்டுக்கு போறீங்க, ஒரு காட்டு பக்கத்துல ஒரு இடத்துல இருக்கீங்க. அந்த காட்டை தாண்டி போனாதான் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நீங்க போக முடியும். அந்த காட்டை நீங்க தாண்டி தான் போயாகணும், வேற வழி இல்லை. அப்போ போயிட்டே இருக்கீங்க, நம்ம தான் போற போற வர்றவங்க கிட்ட எல்லாம் வழி கேட்போம் இல்லையா? அப்போ போயிட்டே இருக்கும்போது ஒருத்தர் எதிரில் வராரு. அவர்கிட்ட வந்து, சார் இந்த காடு எப்படிங்க சேஃபா போலாங்களா, உள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னா, ஆ போக போக போலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே உங்களுக்கு ஒரே தைரியம் வந்துருச்சு, சொல்லிட்டாருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. கொஞ்ச தூரம் போனோடனே இன்னொருத்தர் எதிரில் வர்றாரு. இருந்தாலும் நம்ம எல்லாரையும் கேட்போமே, சார் என்ன சார் இந்த காட்டுல போலாமா, வழி நல்லா இருக்கா அப்படின்னா, அவரு இந்த வழியா போறீங்களா, கொஞ்சம் கவனமா நீங்க போகணுமே, போற வழியில ஒரு பக்கம் ஒரு பள்ளம் இருக்கும், ஒரு கைப்பிடி இல்லாத ஒரு சவுறு இருக்கும், கிணறு இருக்குங்க, அந்த சவுறு இருக்காது, விழுந்துருவீங்க உள்ள, கவனமா போகலைன்னா. அப்புறம் அந்த பக்கம் போனீங்கன்னா முள்ளு நிறைய இருக்கும், அங்க ஒரு மேட்டுப்பாங்கான இடம் இருக்குங்க, அதுல இப்படி ஒளிஞ்சு போயிட்டீங்கன்னா அந்த பக்கம் சில விலங்குகள் இருக்குங்க, அது கண்ணில் படாம போயிடலாம்.
அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. நடுவில் ஒரு சதுப்பு நிலம் வரும், உள்ள குழியில மாட்டிக்காதீங்க, கொஞ்சம் அப்படி சுத்தி போகணும் அப்படின்னு தெளிவா அந்த வழியில எந்த ஆபத்தும் இல்லாம போறதுக்கான வழியை சொல்லி அனுப்புறாரு. ஆனா அந்த வழியில ஆபத்து இருக்கு அப்படிங்கறத அவர் இன்சிஸ்ட் பண்றாரு. இப்போ இந்த ரெண்டு பேர்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும்? பொதுவா நம்ம மக்களை கேட்டீங்கன்னா முதலாள பிடிக்கும்னு சொல்லுவீங்க. ஆனா முதலாள உங்களுக்கான எந்த எச்சரிக்கையும் தராம போங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை மட்டும் கொடுக்குறாரு. ஆனா அந்த வழியில இருக்கக்கூடிய அபாயங்களை பற்றி தெரியாம இருக்கும்போது அந்த அபாயங்கள்ல நீங்க மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சோ அதே மாதிரி தாங்க மருத்துவர்கள். நாங்க நவீன மருத்துவர் என்ன சொல்றோம், எங்களுக்கு ஒரு நோயை பத்தி எல்லா ஆராய்ச்சிகளும் பண்ணி அந்த நோய் எப்படி உருவாகுது, ஏன் வந்திருக்கு, அந்த நோய்க்கு என்ன இன்னைக்கு தேதியில எந்த வகையில ட்ரீட்மெண்ட் இருக்கு, இன்னும் நிறைய ட்ரீட்மெண்ட் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியுங்க. அந்த மருத்துவம் நம்ம உபயோகப்படுத்துறோம் இல்லைங்களா, அந்த மருந்துகளோட லிமிடேஷன்ஸும் தெரியும். எந்த மருந்துகள் யாருக்கும் உபயோகப்படுத்தணும், சர்க்கரை மட்டும் இருந்தா என்ன மருத்துவம் மருத்துவம் கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும், சர்க்கரையும் ரத்த கொதிப்பும் இருந்தா என்ன கொடுக்கணும், சர்க்கரை ரத்த கொதிப்பு ஈரல் பாதிப்பு இருந்தா என்ன தரணும், இருதய பாதிப்பு சேர்ந்திருந்தா என்ன தரணும், என்ன தரக்கூடாது, இந்த மாதிரி பலவிதமான கணக்கீடுகளை கொண்டுதான் உங்களுக்கான சிகிச்சை உங்களுடைய சிறப்பு மருத்துவர்களால் நிர்ணயிக்கப்படுகிறது. இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த செல்களை அப்படியே பாதுகாத்து வச்சுக்கிறது நம்ம உடம்புடைய இயல்பான இயக்கத்திற்கு தேவை. ரொம்ப சிம்பிளா சொல்றதுன்னா, இந்த செல்கள் இருக்கும்போதே நம்ம தேவையானப்ப இன்சுலினோ மாத்திரையை எடுத்துக்கிறது, தாய்ப்பால் குடிக்கிற மாதிரி அன்பும் அரவ அரவணைப்பும் கொடுக்கக்கூடிய பீட்டா செல்கள் நம்ம உடம்புல இருக்கும். அது மொத்தமா அழிஞ்சு போன பிறகு இன்சுலினுக்கு நீங்க போறது புட்டிப்பால் குடிக்கிற மாதிரி எந்த சத்தும் இருக்காது, ஒரு அரவணைப்பு இருக்காது. ஆகவே உங்களுக்கு தேவையான மருத்துவ முறைகளை உங்கள் உடல், உங்களுடைய கோமார்பிட் கண்டிஷன், உங்க கூட இருக்கக்கூடிய வியாதிகள், ரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி, இதெல்லாம் வச்சு உங்க மருத்துவர் அழகா ஒரு மருத்துவ பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும்போது அதை அழகா ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இதை கூட நம்ம உடற்பயிற்சி உடற்பயிற்சியையும் உணவு கட்டுப்பாடையும் ஃபாலோ பண்ணணும். அதற்கு இரண்டு காணொலிகள் தயாராக இருக்கின்றன. சீக்கிரமே உங்களுக்கு அதை அறிவிக்கிறேன். ஆகவே நண்பர்களே, சர்க்கரை நோய் என்பது இன்றைய அளவில் கட்டுப்படுத்தக்கூடியது மட்டுமே. அதை கட்டுப்படுத்த தொடர்ந்த வைத்தியம் தேவை. அதை தொடர்ந்து எடுப்போம். மருந்து மாத்திரைகளை நடுவுல நிறுத்தாதீங்க. நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கும்போது சர்க்கரை நார்மலா தான் இருக்கும். ஆனா ட்ரீட்மெண்ட் விட்டுட்டீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு சர்க்கரை திருப்பி ஏறிடும். அதனுடைய பாதிப்புகள் ரொம்ப மோசமானது. சர்க்கரை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றது பாத்தீங்கன்னா கையில இரும்பு கம்பி வச்சிருக்கிற மாதிரிங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த இரும்பு கம்பி சில்லுன்னு இருந்தாலும் ஒரே ஒரு நிமிஷம் சூடானா கூட கையே வெந்து போயிடும். அது மாதிரி உங்க உடம்புல சர்க்கரையோட அளவுகள் மேலேயும் கீழேயும் ஜிக் ஜாக்கா போக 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 அதனுடைய பாதிப்புகள் உங்க உடம்புல ஏற்பட்டு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த பாதிப்புகள் உங்க கண்ணுல ஏற்படலாம், இருதயத்துல ஏற்படலாம், கிட்னியில ஏற்படலாம், கால் நரம்புகள்ல ஏற்படலாம். இதை தாண்டி உடலில் பல பாகங்களையும் அது பாதிக்கலாங்க. ஆகவே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களுடைய சர்க்கரை கட்டுப்பாடு தொடர்ந்து நன்றாக இருந்தால் பின்னாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக குறைவானதாகவே இருக்கும். இதுக்கு ஃபார்மா கம்பெனி சொல்லி தான் டாக்டர் எழுதுறாங்க, மருந்து எழுதுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மிக மிக மோசமாக மருத்துவர்களுக்கு எதிராக அஹ், எழுப்பப்படும் வார்த்தைகள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நாங்க நினைக்கிறோம். எங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கை நலமும் வளமும் பெற்று இருக்கவே நாங்கள் விரும்புகிறோம். வணக்கத்துடனும் அன்புடனும் உங்கள் மருத்துவர் அன்பு செல்வன் திருமார்பன், லைஃப் கேர் மருத்துவமனை, காஞ்சிபுரம்.